Hallelujah, praise to God. தேவனுக்கு மகிமையும் துதியும் கனமும் என்றென்றும் உண்டாவதாக. கர்த்தருக்கு பிரியமான தேவஜனமே, நான் எப்பொழுதுமே ஒரு மேகத்தை உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். அதாவது எனக்கு இங்கே வைத்திருப்பேன் மேகத்தை, அதை நான் உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். இப்பொழுது கவனிங்கள், இந்த மேகத்தை சற்று கவனிங்கள். இந்த மேகத்தை குறித்து யாருக்காவது ஏதாவது தெரியுமா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. யாரும் சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு தெரிந்தால் தானே சொல்வதற்கு, இல்லாவிட்டால் நிச்சயமாக சொல்ல மாட்டார்கள். இந்த மேகமானது எப்பொழுதுமே மேகத்துக்கும் அக்காலத்தில் இருக்கிற உண்மையான தீர்க்கதரிசிகளுக்கும் சம்பந்தம் உண்டு. இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. மோசேனுடைய காலத்திலும் அதே காரியத்தை நாம் பார்க்கலாம். மோசேனுடைய யுகத்திலே கடைசியிலே வரும்பொழுது அந்த மேகம்தான் அங்கே இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை கேட்டாலே சொல்லுவார்கள், இந்த மேகம் அப்பொழுது வரும், இப்பொழுது போகும் என்று. இப்பொழுது எழுப்பி இந்த மேகத்தை காண்பித்தோம் என்றால் அவர்களும் சொல்லுவார்கள், அந்த மேகம்தான் இந்த மேகம் என்று. ஆனால் நம்முடைய காலத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அதை குறித்து போதித்ததும் கிடையாது. ஏனென்றால் இது புறஜாதி யுகம், யூத யுகம் கிடையாது. இந்த யுகம் எந்த யுகமாயிருந்தாலும் சரி, பிரியமான தேவஜனம், இந்த மேகமானது கடைசி நாட்களிலே வந்து ஒரு எச்சரிக்கை சத்தத்தை அது கொடுக்கும். அதிலிருந்து வருகிற ஒரு சத்தம் தான் தேவனுடைய சத்தமாக இருக்கும். அது நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் ஒவ்வொரு யுகத்தையும் நீங்கள் பாருங்கள். மோசேனுடைய காலத்தை பாருங்கள், நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்து கொடுத்தது. இயேசு கிறிஸ்து வந்தது உங்களுக்கு தெரியுமா? ஏன் பவுல் யாரை சந்தித்தான்? ஏன் கலிலேயர்கள் யார் எப்பொழுது என்ன சந்தித்தார்கள்? அவர்களும் மேகத்தை சந்தித்தார்கள். ஏனென்றால் அப்பொழுதும் அவருடைய காலத்தில் அந்த மேகம் இருந்தது. அதே நேரத்தில் பிரியமான தேவஜனமே, நம்முடைய காலத்திலும் கூட கடைசி நாட்களில் லவோதிக்கேயா சபையினுடைய கடைசி பகுதியிலே இந்த மேகமானது இறங்கி வந்தது. இந்த மேகம் என்னதான் ஐயா சொல்லுகிறது அப்படி என்றுதானே உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த மேகம் சொல்லுகிறதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? எப்பொழுதுமே கடைசி யுகத்திலே வரும் அது. அந்த மேகம் வரும்பொழுது எதற்காக அந்த கடைசி யுகத்திலே வந்து அது நிற்கிறது என்று நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது இப்பொழுது நடந்தது ஏற்கனவே நடந்ததா இருக்கும், ஏற்கனவே நடந்தது இப்பொழுது நடக்கிறதா இருக்கும் என்று வேதம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. அதனாலே பிரியமான தேவஜனமே, நான் ஒரு சின்ன சின்ன கணக்கிலே சொல்லுகிறேன், கவனிங்கள். இங்கே நம்முடைய காலண்டருக்கும் யூத காலண்டருக்கும் வித்தியாசம் உண்டு. எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. நம்முடைய காலத்துக்கு, அதாவது நம்முடைய காலண்டர் ரோம காலண்டருக்கு யூத காலண்டருக்கும், யூத காலண்டர் 360, ரோம காலண்டர் 365, 5 கால் எத்தோ சொல்றாங்க. இப்பொழுது கவனிங்கள், இந்த காலத்துக்கும் அந்த காலத்துக்கும் வருஷத்துக்கு 5 நாள் கூடுகையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் 5 நாள். இந்த 5 நாள் என்று சொல்லப்படும் பொழுது 2000 வருஷத்துக்கு ஒரு யுகமானது வருகிறது. இது மோசே முடிந்த பின்பு, இயேசு கிறிஸ்து முடிந்த பின்பு, இப்பொழுது நம்முடைய காலங்களும் 2000 வருஷம் கடந்து விட்டன. எப்பொழுதும் அந்த மேகமானது முடிவிலே தான் வரும் என்று உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது கவனிப்போம், அது என்ன சொல்லுகிறது என்பதை கவனிப்போம். அந்த மேகமானது வரும்பொழுது 28ஆம் தேதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அரிசோனாவில் வந்தது. அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன், இன்னொரு செய்தியில நான் தெளிவுபடுத்துகிறேன். அது 28ஆம் தேதி வந்தது. அது 28 நிமிஷம்தான் வானத்தில் இருந்தது. அது அகலமும் நிகழும் பார்க்கும்போது 28 28 மொத்தம் 56 அது கணக்கிடப்படுகிறது. ஏன் எல்லாமே 28 வருகிறது? யாராவது சிந்தித்தது உண்டா? நிச்சயமாக சிந்திக்க முடியாது. இந்த கடைசி நாட்களிலே இதெல்லாம் உங்களுக்கு வெளிப்படும். இப்பொழுது கவனிங்கள், அது என்ன என்று நாம் கணக்கு பார்த்து விடுவோமா? கவனிங்கள், இங்கே நான் எழுதி வைத்திருக்கிறேன். இப்பொழுது பாருங்கள், இந்த மேகத்தை எடுத்து விட்டேன். இங்கே நான் எழுதி வைத்திருக்கிறேன், சற்று கவனிங்கள். ஒரு வருடத்துக்கு 5 நாள் கூடுகிறது. எத்தனை நாள்? 5 நாள். 10 வருடத்திற்கு 50 நாள் கூடுகிறது. 100 வருடங்களுக்கு 500 நாள் கூடுகிறது. 1000 வருடங்களுக்கு 5000 நாள் கூடுகிறது. 2000 வருடங்களுக்கு 10,000 நாள் கூடுகிறது. எத்தனை நாள் கூடப்பட்டிருக்கிறது? 2000 வருஷத்துக்கு 10,000 நாள் நமக்கு கூட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அது தப்பான காலண்டர். யூத காலண்டருக்கும் இந்த காலண்டருக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இப்பொழுது கவனிங்கள், இவர்களுடைய கால அளவின்படி நீங்கள் பார்க்கும் பொழுது 2000 வருடமானது கடந்து போகிறது. ஆனால் தேவனுடைய காலண்டர் படி 28 தான் நமக்கு அந்த கால நேரமானது முடிகிறது. அதனால் தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன் 29 என்று. பிராணம் மென்ஷன் பண்ணது கூட நீங்கள் கவனிச்சுன்னா, அதாவது நோவா நாட்களில் நடந்தது போல என்று சொல்லி 120 வருஷம் என்று சொல்லுவார். நீங்கள் வேதத்திலே கூட்டி பார்த்தீர்கள் என்றால் 100 வருஷம் தான் காண்பிக்கும். அதனாலே ஏதோ ஒரு உள்ளான ஒரு ரகசியமானது புதைந்திருக்கிறது என்பதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது கவனி, இந்த 2000 வருஷத்தை நீங்கள் வகுத்தீர்கள் என்றால், 360 வகுத்தீர்கள் என்றால் 28 வருஷம் காட்டும். இன்னும் ஏன் 27 7 போட்டுட்டு 28ன்னு சொல்லாதீங்க.
நீங்கள் நாள் காட்டிகளை கொண்டு போய் அவங்கள்ட்ட கேளு, சூரிய உதயம் எப்போ வரும்னுட்டு. ஒரு நேரத்தில் 6 மணிக்கு வரும், ஒரு நேரத்தில் 5:50க்கு வரும், ஒரு நேரத்தில் 5:15க்கெல்லாம் வந்துடும். இப்படியாக நீங்கள் கணக்கிடும் பொழுது ஒரு சரியான நிலையிலே நாம் நம்முடைய மாமிச சரீரத்தில் இருக்கிற இந்த காரியங்களை கொண்டு நீங்கள் சரியான நிலையிலே கணக்கிட முடியாது. அதனால பிரியமான தேவஜனமே, இங்கே வரும்பொழுது நீங்கள் கவனிக்கலாம், இந்த 28 வருஷமானது கூட்டப்படும் பொழுதுதான் நம்முடைய கால அளவே முடிவு பெறுகிறது. இதை நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்திருக்கிறேன். எல்லாரும் இப்பொழுது சொல்லுகிறார்கள் 2040 பூமி எல்லாம் முடிவிடும், அது இது என்று என்னென்னவோ சொல்லுகிறார்கள் அல்லவா? நமக்கு மிக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கவனிகள், கணக்கின்படி பார்க்கும் பொழுது 17 வருஷம் கூட்டப்படும் பொழுது 46 ஆல்ரெடி டோட்டலாக 1000 வருஷமானது உருவாக போகிறது. இது நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதுதான் சத்தியம். இன்னைக்கு அதோ இதோ அது இது அதெல்லாம் சும்மாயா. தீர்க்க தரிசன வார்த்தை தீர்க்க தரிசன வார்த்தை தான். தீர்க்கதரிசிகள், உண்மையான தீர்க்கதரிசிகள் முன்குறித்து வைத்தார்கள் என்றால் முன்குறிக்கப்பட்டது தான். இந்த மேகத்தை பற்றி உங்களுக்கு நன்றாக இப்பொழுது தெரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இன்னும் உள்ள ஆழமாக போகலாம். ஆனால் நான் இப்பொழுது எடுக்கிறது 6 நிமிஷம், 7 நிமிஷம், 8 நிமிஷத்துக்குள்ளாக எடுக்கிற செய்தி என்பதனாலே ஞானமுள்ள மனம் புரிந்து கொள்ளும். அதனாலே பிரியமான தேவஜனமே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மேகத்தை நான் சும்மா வைத்துக் கொள்ளவில்லை, அது எனக்கு அடையாளமாக நான் பின்புறம் வைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த மேகத்தில் தான் என்னுடைய செய்தியும் இருக்கிறது. ஆமென். குளோரி.